ஹலோ காய்ஸ், இன்னும் ரெண்டு நாள் இருக்கு மேட்ச் முடியறதுக்கு. ஆனால் இன்றைக்கே தெரிஞ்சிட்டுது ஸ்ரீலங்கா டீம் முடிஞ்சதுண்டு. ஏன்டா அப்படி விரக்தியாக கதைக்கிறான்னு கேட்டீங்கண்டா, ஸ்ரீலங்கா டீம் செஞ்ச வேலையால் விரக்திக்கு மேலே விரக்தியாகி மன உளைச்சலுக்கு ஆளாகி எக்கு தப்பா ஏதாவது முடிவெடுத்துடணும்னு பயமாக இருக்கு. அந்த அளவுக்கு கேவலமான விளையாட்டு ஒன்றை விளையாடி மனுஷரை போட்டு சிப்பிலி ஆட்டி ஆ சும்மா இருக்கப்படாமல் அந்த ரசிகர்கள் இந்த ரசிகர்கள் எல்லாரோடையும் சண்டை பிடிச்சி நாங்கள் கடைசி அந்த ஸ்ரீலங்கா டீம் ஸ்ரீலங்காலையாவது நல்லா விளையாடுவாங்கன்னு பார்த்தா ஆஸ்திரேலியாட்ட வாங்குற அடியை பார்க்க இனி ஸ்ரீலங்கா வந்து ஸ்ரீலங்காவில் மட்டும் இல்லை, சிம்பாவே பக்கம் போய், அயர்லாந்து பக்கம் போய், நெதர்லாண்டு பக்கம் போய், உகண்டா பக்கம் போய், எந்த பக்கம் போனாலும் அவன் நல்ல அடிதான் வாங்கினோன்னு சொல்லிக்கொண்டு நேற்றைய நாள் முடிவில் ஆஸ்திரேலியா வந்து மூன்று விக்கெட் இழந்து தான் இருந்தாங்க. சரி, என்றைக்கு ஒரு அறுநூறு ரன்னு கிட்ட அடிப்பாங்களா ஆஸ்திரேலியான்னு பார்த்தா இலங்கை வழக்கத்துக்கு மாறா மழை மலண்டு நல்ல பந்துகளை போட்டு முழு பேரையும் அவுட் படுத்தினாங்க. சிமித் நூற்றி முப்பத்தி எட்டு ரன்லேயே அவுட் போட்டான். அங்கால அலெக்ஸ் கேரி மட்டும் ஒரு நூற்றி ஐம்பது ரன் அடிச்சான். அதுக்கு பிறகு வந்த யாருமே பெருசாக சோவிக்காதால ஆஸ்திரேலியா வந்து நானூற்றி பதினாலுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. என்னடா இது அதிசயமா இருக்கு. பிரபாத் ஜெயசூர்யா டக்குன்னு ஒரு கம்பேக் கொடுத்து அஞ்சு விக்கெட் எடுக்கிறான். நிசான் பேரிஸ் மூன்று விக்கெட் எடுக்கிறான். அங்கால ரமேஷ் மெண்டிஸ் ரெண்டு விக்கெட் எடுக்கிறான். ஸ்ரீலங்கா டீம் வந்து ஒரு கம்பேக்கை கொடுக்க போகுதுடா அதிரா எதிராண்டெல்லாம் யோசிச்சா அதுக்கு பிறகு ஸ்ரீலங்கா பேட்டிங்க்கு வந்தாங்க. வந்த உடனே ஸ்ரீலங்கா டீம் வந்து ஒரு அக்ரஸிவ் ஆட வலிக்கிட்டாங்க. சரி, என்னைக்கு கொடுக்குற குடுவேல் ஆஸ்திரேலியாவுக்கு குளறி கொண்டு ஓடுவினோம்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் ஓவர் ரெண்டு போர் அடிச்ச நம்மளோட பதும் நிசங்க அடுத்தடுத்த ஓவரில் தன்னுடைய விக்கெட் இழந்து எட்டு ரன்ல நடைய காட்ட வலிக்கிட்டேன். ஒரு ஓப்பனர் ஸ்ரீலங்கா டீம் வந்து அவரை எவ்வளவு தூரம் நம்புது, இது எல்லாத்தையும் கருத்துல கொள்ளாம அவர் இந்த இன்னிங்ஸும் வந்து சுதப்புறார். அவரை டெஸ்ட் மேட்ச்ல இருந்து இனி நிப்பாட்டுவாங்களோ, இல்லாட்டி அவருக்கு ஒரு சின்ன ஓய்வை கொடுத்துட்டு திருப்பி எடுப்பாங்களோ, இல்லாட்டி அவரையே நம்பி திருப்பி திருப்பி இறக்குவாங்களோ என்றதை பற்றி என்னால் சொல்லிடலாது. ஏன்டா விளையாடுற விளையாட பார்த்தா இவர் தேவையில்லைன்னு தான் தோணுது. உண்மையிலேயே ஒரு நல்ல பேட்ஸ்மேன் பதும் நிசங்கா வந்து ஸ்ரீலங்கா அணிக்கு ஒரு முக்கியமான பேட்ஸ்மேன். ஒயிட் பால் கிரிக்கெட்ல அவரை விட்டா ஒரு பேட்ஸ்மேன் ஸ்ரீலங்கால எப்படி இல்லைன்னு நாங்கள் சொல்றோமோ அதே மாதிரி டெஸ்ட் மேட்சையும் அவர் விளையாடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன். ஆனால் தேவையில்லாத ஒரு சொட்டுகள் அடிச்சு தேவையில்லாத விளையாட்டு விளையாட போய் தான் அவர் அவுட் ஆகி கொண்டு போறார். அவர் கொஞ்சம் பொறுப்பா விளையாடினா ஸ்ரீலங்கா டீம் கொஞ்சம் மேலே போகும்னு சொல்லிக்கொண்டு அதுக்கு அடுத்தது வந்து சண்டிமலும் கருணாரட்னவும் வந்து ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா ஒரு கொஞ்ச நேரத்திலேயே கருணாரட்ன தன்னுடைய கடைசி இன்னிங்ஸில், அதாவது நூறாவது டெஸ்ட் மேட்சோட அவர் ஓய்வு அறிவிக்கிறேன்னு முதலே சொல்லியிருந்தார். அதுக்கு நாங்கள் என்னால் ஒரு பதினாலு ரன் தான் அடிக்க முடியும்னு சொல்லி அந்த பதினாலு ரன் அடிச்சு அவுட் ஆகி வெளியில போயிட்டார். அவர் அவர் போயக்குள்ள அந்த டிப்புக்கு திருப்பி ரிவ்யூவும் கேட்டு அந்த ரிவ்யூவையும் அநியாயமாகி போட்டு அவர் போட்டார். இருந்தாலும் இனி அவரை விமர்சிச்சு எந்தவித பிரயோசனமும் இல்லை. அவர் பதினாலு ரன்னோட தன்னுடைய கிரிக்கெட் கரியரை வந்து முடிச்சு கொண்டாருன்னு தான் சொல்லணும். அவரும் ஆட்டம் வந்து வெளியில போயிட்டார். அதுக்கு பிறகு வந்து நம்மளுடைய மத்யூஸும் சண்டிமலும் சேர்ந்து ஒரு நிதானமான ஆட்டத்தை போட்டாங்க. சரி, ரன் இனி ஏறிடும்னு பார்த்தா உடனே சண்டிமல் அவுட் ஆயிட்டார். போன இன்னிங்ஸ்ல எழுபத்தி நாலு ரன் அடிச்சு ஸ்ரீலங்காவுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்த சண்டிமல் இந்த இன்னிங்ஸ்ல பன்னெண்டு ரன்ல அவுட் பட்டு ஸ்ரீலங்கா அணிக்கு வந்து பெரும் பின்னடைவை ஏற்படுத்துகிறான்னு தான் சொல்லணும். அதுக்கு பிறகு வந்த நம்மளோட கமிண்டு மெண்டிஸும் அஞ்சலோ மத்தியும் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுற மாதிரி கிடந்தது. ஒரு ரெண்டு மூணு மச்சா அடிக்காத கமிந்து மெண்டிஸ் திருப்பி ஒரு கம்பேக்கை கொடுக்க போறான்ன்ற மாதிரி எங்களுக்கெல்லாம் பார்க்கறதுக்கு இருந்துச்சு. ஆனா அதுவும் கரணி ரன் ஆக்கி இல்லை. கமிந்து மெண்டிஸும் பதினாலு ரன்ல அவுப்பட்டு நடைய கட்ட அடுத்து வந்த நம்மட கேப்டன் தனஞ்சய டி சில்வா அவரும் ஒரு ரெண்டு மூணு மச்சா சோபிக்கையில் இந்த மச்சில் அடிச்சாவது தன்னுடைய இருப்பை நிலைநாட்டுவார் என்று பார்த்தா, டீமை காப்பாத்துறாரோ இல்லையோ அது வேற கதை, தன்னுடைய இருப்பை நிலைநாட்டுவார் என்று பார்த்தா அவரும் ஒரு கொஞ்ச நேரம் போராடி விளையாடி கடைசியா இருபத்தி மூணு ரன்ல அவரும் அவுப்பட்டு வெளியில போட்டார். அதுக்கு பிறகு வந்த நம்மட குசல் மெண்டிஸ் வழக்கம் போல வந்ததுலேருந்தே ஒரு அதிரடியை காட்ட வலிக்கிட்டார். அங்கால மத்தியூஸ் ஒரு நிதானத்தை காட்ட வலிக்கிட ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப் ஒரு ஐம்பது ரன்னா போட்டாங்க. சரி, என்றைக்கு புள்ள இவங்க ரெண்டு பேரும் விக்கெட் கொடுக்காங்க நின்று நாளைக்கும் ஒரு அரை நேரம் சமாளிச்சாங்கடா. அங்கால கடைசி நாள் ஆஸ்திரேலியாவை எப்படியாவது சுருட்டி பார்க்கலாம் அப்படின்னு யோசிச்சு ஒன்று கேட்க நல்லா விளையாடி கொண்டிருந்த மத்யூஸ் வந்து வழக்கம் போல லைன்ட வந்து கவுப்பட்டு வெளியில போறார் எழுபத்தாறு ரன்ல. அவர் ஒரு செஞ்சரி அடிக்கிறதுக்கு மத்யூஸ் படுற பாடு, மத்யூஸ் அந்த காலத்துல இருந்து ஐம்பது அடிச்சுட்டு நூறு ஆக்குறதுக்கு சரியா கஷ்டப்படுவார். அதே மாதிரி என்றைக்கும் எழுபத்தி ஆறு ரன்ல ஆட்டம்ல இருந்து அவர் வெளியில போறார். அவரும் போன டெஸ்ட் மேட்சும் அடிக்கல, இந்த டெஸ்ட் மேட்சும் பொசிஷன் இன்னிங்ஸ் அடிக்கல, இந்த இன்னிங்ஸ்லயாவது அடிச்சு தண்டை இருப்பையாவது நிலைநாட்டுவார்னு பார்த்தா அதுவும் இல்லை. ஒரு எழுபத்தி ஆறு ரன் அடிச்சிருக்கிறார் தான், ஆனா அது காணாது என்று சொல்லிக்கொண்டு அடுத்ததான் நம்மளோட ரமேஷ் மெண்டிஸ் வாரார். வந்தோடனே நாங்கள் என்ன ஜோதிச்சோம், அவர் கொஞ்சம் பெட்டிங் செய்வார் தானே, கொஞ்ச நேரம் அவர் சப்போர்ட் ஒன்றா கொடுத்தாருண்டா குசல் மெண்டிஸுக்கு, குசல் மெண்டிஸ் கொஞ்சம் அடிச்சு ரன்னை ஏற்றுவான். இந்த நாளைக்கும் ஒரு கொஞ்சம் சமாளிச்சு கொடுத்தா ஒரு நூற்றி ஐம்பது இருநூறு ரன் டார்கெட் வைக்க ஸ்ரீலங்கா வந்து அதை ஸ்பின்னால சுழட்டி மச்சம் மாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு யோசிச்சா வந்தோடனே ரமேஷ் மெண்டிஸ் பூஜ்ஜியம் ரன்ல நிறைய கட்ட வலிக்கிட்டார். அதுக்கு பிறகு வந்த நம்மளோட பிரபாஸ் ஜெயசூர்யா குசல் மெண்டிஸோட சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பை கொடுக்கறதுக்கு முயற்சி செஞ்சு கொண்டிருக்கிறார். குசல் மெண்டிஸ் வந்து நாற்பத்தாறு ரன்ல not out ஆகும். பிரபாஸ் ஜெயசூர்யா வந்து நாலு ரன்ல not out ஆகும் இருக்கணும். ஏன்னா ரெண்டு ஓவர் இருக்குது நாள் முடிய அதுக்கு முன்னே நான் வீடியோ எடுக்க துவங்கிட்டேன். அதுக்குள்ள எதுவும் நடந்தால் நான் பொறுப்பு கிடையாது. அதுக்குள்ள நடக்கும். ஸ்ரீலங்கா டீமை பொறுத்த வரைக்கும் அதுக்குள்ள நடக்கும், அதுக்குள்ள ஓல் அவுட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் நாளைக்கும் ஒரு கொஞ்சம் நின்றுட்டு அங்கால கொடுத்தா அவங்களுக்கு ஒரு மூன்று விக்கெட் நாலு விக்கெட் போட்டாங்கன்னா அவங்க வின் பண்ணினாங்கண்டா கூட பெரிய அளவுக்கு சோகமா இருக்காது ஸ்ரீலங்கா ரசிகர்களுக்குன்னு சொல்லிக்கொண்டு அங்கால ஆஸ்திரேலியா போலிங் என்று பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணியின் முன்னணி பாஸ் போலர் ஆஸ்திரேலியா டீம் வந்து முற்று முழுதான் நம்புற ஸ்டாக்குக்கு நாலே நாலு ஓவர் தான் கொடுத்துருக்குறாங்க. மிச்சம் எல்லாம் ஸ்பின்னை வச்சு சமாளிச்சுக்கிறாங்க. ஆஸ்திரேலியா டீம் சமாளிச்சுக்கிறாங்கன்னு சொல்றதுக்கு முன்னம் ஸ்ரீலங்கா டீமை வந்து சுழட்டி எடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். மத்தியூ வந்து மூன்று விக்கெட் எடுத்துக்கிறான். லயன் வேறு லெவலாக பந்து போட்டு அவனும் மூன்று விக்கெட் எடுத்துக்கிறான். லயன் ஓ ஸ்பின்னர் முழு ரைட் ஹேண்டர் பேட்ஸ்மேனையே சுழற்றுற அளவுக்கு அவன் பந்து போடுறான்டா. ஸ்ரீலங்கா டீமோட பேட்டிங்கை ஜோதிச்சு பாருங்க, லயன்ட்ட போலிங்கை ஜோதிச்சு பாருங்க. இதெல்லாம் இப்படி இருக்காங்களே. கெட் கெட் வேற நல்லா பந்து போடுறான். அவன் அன்லாக்கா விக்கெட் எடுக்கே இல்லை. இருந்தாலும் ஸ்ரீலங்கண்ட ஸ்பின்னர்ஸை விட ஹெட் நல்லா பந்து போடுறான்டான்னு சொல்லணும். சரி, இப்படி புலம்பி இனி என்ன செய்யற? இனி வந்து இந்த மேட்சை மாற்றவே இயலாது ஸ்ரீலங்கா டீமால. அப்படி இந்த மேட்சை மாத்துறேன்டா ஏதாவது மிராக்கல்லாம் நடக்கணும், அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஸ்ரீலங்கா டீம் வந்து அப்படி ஒரு மிராக்களை நடத்துகிற அளவுக்கு வலுவான டீம் இல்லை என்று சொல்லிக்கொண்டு இந்த டெஸ்ட் தொடரை ஸ்ரீலங்கா டீம் இழந்தாலும் ஓடிஐ தொடரில் ஸ்ரீலங்கா வந்து சமாளிக்கும் என்று சொல்லிக்கொண்டு, ஏனெண்டா பதும் நிசங்கா ஓடிஐயில் அடிப்பான், அதே மாதிரி அசலங்கா டீமில் இருப்பான், அவிஸ்கா பெர்னாண்டோ டீமில் இருப்பான். அப்போ ஓரளவுக்கு பேட்டிங் பலமாக இருக்கும். ஓடிஐ மேட்சையாவது ஸ்ரீலங்கா டீம் சமாளிக்கும் என்று சொல்லிக்கொண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுத்துங்கோ. நான் அடுத்த வீடியோவில் வந்து மிச்ச கதையை சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.